நீராரும் கடலுடுத்த நிலமரந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெற்கணமும் அதிசிறந்த திராவிடனை திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனையே தமிழனையே உன் சீரிழமை திறமியன்றி செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
புதிய கட்டடங்களுக்கான கல்வெட்டுகளை தற்போது திறந்து வைக்க இருக்கிறார்கள். 50 லட்சம் மதிப்பீட்டில் முத்துப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய அலகு கட்டடம், 25 லட்சம் மதிப்பீட்டில் புலிக்கரை செவிலியர் துணை செவிலியர் குடியிருப்பு, 20 லட்சம் மதிப்பீட்டில் வடகண்டம் துணை சுகாதார நிலையம், 24 லட்சம் மதிப்பீட்டில் உத்தமத கணபுரம் துணை சுகாதார நிலையம், 24 லட்சம் மதிப்பீட்டில் கண்டியூர் துணை சுகாதார நிலையம், 30 லட்சம் மதிப்பீட்டில் நுணாக்காடு துணை சுகாதார நிலையம், அடுத்ததாக 20 லட்சம் மதிப்பீட்டில் தீபன்குடி துணை சுகாதார நிலையம், அடுத்ததாக 20 லட்சம் மதிப்பீட்டில் துணை சுகாதார நிலையம் திறந்து வைத்த மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.